Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. நம்ம இன்றைக்கி வேர்க்கடலை பொடி பண்ணிக்கலாங்க. ரொம்பவும் நல்லாயிருக்கும். பூண்டு வேர்க்கடலை பொடி பண்ணி இது மாதிரி சாதத்தில் சாப்பிட்றதுக்கும், இது தோசை இட்லிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப சுவையான ஆந்திரா ஸ்டைலில் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கிட்டு வேர்க்கடலை வறுத்துக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். ரொம்ப தீஞ்சிடவும் கூடாதுங்க. இப்போ வந்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டோங்க. ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இது பூண்டு பல் ஒரு பதினஞ்சு இருபது பல் எடுத்துருக்காங்க, அதை போட்டுக்கலாம். இப்போ மிளகா பொடி ஒன்றரை ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ உப்பு சுவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டிருக்கேங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கொர கொரன்னு தான் பண்ணிக்கணும், ரொம்ப மெத்துன்னு வேணாம். இது சாதத்தில் பல்லுக்கு படும்போது ரொம்பவும் சுவையாக இருக்கும். சாப்பிடும்போது சாதம் எடுத்துக்கிட்டேங்க. சாதத்தோடு இந்த பொடி போட்டுக்கிட்டு வேர்க்கடலை பூண்டு பொடி ரொம்பவும் சுவையாக இருக்குங்க. இது மணமே ரொம்ப கமகமன்னு இருக்குங்க. இது வந்துட்டு பிசைஞ்சிட்டு இதே மாதிரி காரம் நல்லா சாப்பிட்றவங்க இது மாதிரி வரும் பொடியோட ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரம் கம்மி வேணுன்றவங்க நெய் இல்லைன்னா கடலை எண்ணெய் விட்டு சாப்பிட்லாங்க, ரொம்பவும் சுவையாக இருக்கும். நான் இப்போ வந்துட்டு எதுவும் விடாமல் ஒரு ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சுவையான வேர்க்கடலை பூண்டு பொடி ரெடி ஆகிடுச்சிங்க. பார்த்தாவே வாயில் தண்ணி வருது இல்லையா? இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிக்கலாங்க. எப்போவாவது எதுவும் காய்கறி இல்லாத நேரத்தில் இது மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நெய் விட்டு சாப்பிட்லாங்க. இது கொஞ்சம் சப்புன்னு இருக்கும், ஆனால் எண்ணெய் விட்டோம்னாலும் நல்லா இருக்குங்க. கடலை எண்ணெய் விட்டாலும் நல்லா இருக்கும். எந்த டேஸ்ட்டில் சாப்பிட்றவங்களுக்கு அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இது இட்லியோடையும் நல்லாயிருக்கும். ஓகே வியூவர்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.